2024ஆம் ஆண்டு தமிழ் பள்ளிகளின் உபகரண பராமரிப்பிற்காக ஒதுக்கப்பட்ட நிதி சம்பந்தப்பட்ட பள்ளிகளை சென்றடைந்துள்ளது. அந்நிதியின் வழி பராமரிப்பு பணிகள் முறையாக மேற்கொள்ளப்பட்டிருக்கும் நிலையில் விரைவில் அது தொடர்பிலான முறையான அறிக்கைகளை தமிழ் பள்ளிகள் கல்வி அமைச்சிடம் சமர்ப்பிக்கும் என்று மலேசிய தமிழ் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டில் அரசு உதவி பெறும் பள்ளிகள் பிரிவில் 274 தமிழ் பள்ளிகள் 1,78,00,000 ரிங்கிட் ஒதுக்கீடுகளை பெற்றுள்ளன. அந்த உதவி நிதி கழிப்பறை சீரமைப்பிற்கு பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அதில் சம்பந்தப்பட்ட பள்ளிகளும் பயனடைந்திருப்பதாக மலேசிய தமிழ் பள்ளிகளின் தலைமையாசிரியர் சங்கத்தின் தலைவர் எஸ்.எஸ். பாண்டியன் தெரிவித்திருக்கின்றார்.
ஏன்னா ஏறக்குறைய இப்போ கழிவறை பிரச்சனை நம்முடைய மாண்புமிகு பிரதமர் பார்வைக்கு சென்றிருக்கின்றது. அவர் எல்லா பள்ளிகளிலும் கழிவறையை மேம்பாடு செய்ய உத்தரவு போட்டத்தின் விளைவாக இந்த 17.8 மில்லியன் எல்லா பள்ளிகளுக்கும் சென்றடைந்தது. குறிப்பாக 274 அரசாங்க உதவி பெறும் பள்ளிகளுக்கு இது சென்றடைந்தது. அந்த பணம் முறையாக கையாளப்பட்டு சரியாக பயன்படுத்தப்பட்டு அந்த பள்ளியில் உள்ள கழிவறைகள் மேம்படுத்தப்பட்டு இருக்கின்றன என்பதை நிச்சயமாக உறுதியாக கூறலாம்.
நிதியை பெற்றுக்கொண்ட பள்ளிகளும் சீரமைப்பு பணிகள் முடிந்தவுடன் முறையான அறிக்கைகளை கல்வி அமைச்சிற்கு அனுப்ப வேண்டிய கட்டாயம் இருப்பதை விளக்குகின்றார் பாண்டியன்.
காரணம், அந்த வேலை முடிந்த பிறகு அந்த தலைமை ஆசிரியர் ஒரு அறிக்கை செய்யணும், அல்லது அந்த குத்தகையாளர் அறிக்கை செய்து சம்மதம் ஒப்பந்த கையெழுத்து போட்டு மாவட்ட கல்வி இலாகாவிற்கோ மாநில கல்வி இலாகாவிற்கோ கல்வி அமைச்சுக்கோ அனுப்ப வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. ஆகவே எங்கும் தவறு நடந்திருக்க வாய்ப்பில்லை.
மற்றொரு நிலவரத்தில் கடந்த ஆண்டு இதே காரணத்திற்காக அரசு பள்ளி பிரிவில் உள்ள 165 தமிழ் பள்ளிகளின் பராமரிப்பிற்காக 70 லட்சம் ரிங்கிட் ஒதுக்கீடு செய்யப்பட்டது.
அதே போல அரசாங்க பள்ளிகள் 165 அரசாங்க பள்ளிகள் தமிழ் பள்ளிகளுக்கு ஏறக்குறைய 7 மில்லியன் நிதியை கல்வி அமைச்சு இதே காரணத்திற்காக கொடுத்து உதவியது. எல்லா பள்ளிகளிலும் கழிவறைகள் மேம்படுத்தப்பட்டு இருக்கின்றன. அந்த நிதி யாவும் முறையாக கையாளப்பட்டு சரியான முறையில் மாணவர்களுக்கு தேவையானவற்றை சரி செய்வதற்கு உதவி செய்துள்ளார்கள்.
இந்த ஒதுக்கீடுகள் குறித்து கல்வி அமைச்சு வெளியிட்ட பதிவுகள் தொடர்பில் Bernama Seithigal தொடர்பு கொண்டபோது பாண்டியன் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.